சில வேளையில் அவருடைய மார்க்க சிந்தனைகள் திசை மாறிச் செல்வதை நாம் பார்க்கிறோம். மார்க்கத்தில் உறுதியாக நின்றவர்கள் சில பொழுதுகளில் மார்க்கத்தை மறந்து விடுகிறார்கள். தாங்கள் இருந்த அந்த தஅவா பணியை விட்டும் சிலர்கள் விலகிச் செல்கிறார்கள். இந்த நேரத்திலே இவைகளையெல்லாம் அவதானித்து இந்த சமூகத்தில் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிற நேரத்தில் திரும்ப திரும்ப இறைவின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், இந்த நினைவூட்டலை செய்வதற்காக இப்படியான தலைப்பு தரப்பட்டிருப்பதாக நான் நம்புகிறேன். அந்த வகையிலே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவின் பக்கம் விரைந்து வருவது என்பது எப்படி, அல்லாஹ்வின் பக்கம் நாம் நெருங்குவது என்பது எப்படி என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிற நேரத்தில், தொழுகிற நேரம், பள்ளிவாசலில் நாம் உரைகளுக்கு வருகிற நேரம், பயான் நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்கிற நேரம், நாம் அல்லாஹ்வின் பக்கம் ஒரு எட்டை வைக்கிறோம். அன்பு சகோதரர்களை, இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. ஆனால் பல இடங்களில் நான் பார்க்கிறேன், நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வார்கள். ஏற்பாடு செய்யக்கூடிய சில நபர்கள் அவர்கள் நிகழ்ச்சிகளில் அமர மாட்டார்கள். அவர்கள் ஆங்காங்கே நின்று கொண்டிருப்பார்கள். ஏதோ கொடுக்கணுமாம், வர்றவங்களை பார்க்கணுமா, நிற்கணுமாம் என்று. சில தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொள்ளவே மாட்டார்கள். ஏனென்றால் இது எங்களுக்கல்ல, வரக்கூடிய மக்களுக்கு என்பார்கள். இந்த மார்க்கத்திலே அன்பு சகோதரர்களே, ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஞாபகப்படுத்துங்கள், முஃமின்களுக்கு ஞாபகப்படுத்துவது பயனளிக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து செல்வது என்பது நம்ம எல்லாம் அல்லாஹ்வை பார்க்கணும், அல்லாஹ்வோடு பேசணும் என்ற உணர்வோடு நிற்கிறோம். இந்த உணர்வோடு நிற்கக்கூடிய